வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி: புற்றீசல் போல முளைக்கும் புரோட்டீன் கடைகள். உணவே மருந்து என்ற காலகட்டம் மாறி தற்போது உடலுக்கு தேவைப்படும் ஒவ்வொரு விஷயத்தையும் தனியாக சப்ளிமெண்ட்ரிக் எனப்படும் கூடுதல் உணவாக எடுத்துக்கொள்ளும் கலாச்சாரத்திற்கு இளைய தலைமுறையினர் தள்ளப்பட்டுள்ளனர். புரோட்டீன், வைட்டமின் உள்ளிட்ட குறைபாடுகளையே காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவைகளை சாப்பிடும்படி மருத்துவர்கள் அறிவுறுத்துவார்கள். ஆனால் தற்பொழுது காலம் மாறி காய்கறிகளுக்கு பதிலாக அந்த புரோட்டீனையே உணவாக எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு காலம் மாறிவிட்டது. கடந்த சில வருடங்களாகவே புரோட்டீன் எனப்படும் ஒருவித சத்து பவுடர் இளைஞர்களிடம் பிரபலமடைந்திருக்கிறது. பால் மற்றும் நட்ஸ் உள்ளிட்டவற்றை நன்கு கொதிக்க வைத்து அதனுடன் சில சத்துக்களை சேர்த்து இது தயாரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். ஏனென்றால் இந்தவே புரோட்டீன் எனப்படும் ஊட்டச்சத்து பவுடரின் விலை மிக அதிகம். இதில் நிறைய கம்பெனிகள், நிறைய பிராண்டுகள் வருகின்றன. அவற்றில் நல்ல கம்பெனி பிராண்ட் என்று பார்த்தால் ஒரு கிலோ எடை கொண்டவே புரோட்டீன் ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து பதிமூன்றாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதுவே சந்தையில் கிடைக்கும் சாதாரண புரோட்டீன் சத்து பவுடர் என்றால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. புரதம் அதிக உள்ள ஊட்டச்சத்து பானமாக இது பார்க்கப்படுகிறது. புரதம் நம் உடலுக்கு மிகவும் அத்தியாவசியமானது. உடல் உறுப்புகள், தசைகள், எலும்புகள் வளர்ச்சியடைய, நோயிலிருந்து குணமடைய, செல்கள் வளர புரதம் அவசியம். எனவே புரதச்சத்தை அளிப்பதற்காகவே புரோட்டீன் பவுடர் தயாரிக்கப்படுகின்றன. இது ஒரு துணை உணவு என்று கூறலாம். தசைகளில் புரத சத்தை மேம்படுத்துவதற்கும் மெலிந்த தசையை வலுவாக்குவதற்கும் இதை பயன்படுத்துகின்றனர். பெரும்பாலும் ஜிம்முக்கு சென்று உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் வீட்டில் உடற்பயிற்சி சாதாரணங்களை வாங்கி வைத்து உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் இதை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். ஒரு பொருளை பயன்படுத்தும் போது அதனை ஏன் பயன்படுத்துகிறோம், அது உணவுப் பொருளில் என்ன கலந்துள்ளது, உணவுப் பொருள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள டப்பாவில் குறிப்பிடப்பட்டுள்ள தான் உணவு தயார் செய்யப்படுகிறதா என்பதை பெரும்பாலும் கவனிப்பது கிடையாது. மலிவான விளம்பரங்களை நம்பி பெரும்பாலும் இளைய தலைமுறையினர் அதிகமாக பொருட்களை வாங்குவதும் உணவுப் பொருட்களை உட்கொள்வதும் என்ற ரீதியில் பயணித்து வருகின்றனர். அந்த வகையில் இதை சாப்பிட்டால் மூன்று மாதத்தில் அறுபது கிலோ எடை கூடலாம், மூன்று மாதத்தில் முப்பது கிலோ எடையை குறைக்கலாம் என்ற விளம்பரங்களை நம்பி விலை மதிப்பில்லாத உடல் உறுப்புகளை சிதைத்துக் கொள்கின்றனர். கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பே புரோட்டீன் ஊட்டச்சத்து பவுடர் விற்பனையில் சில குறிப்பிட்ட கம்பெனிகள் மட்டுமே இருந்தன. ஆனால் இன்று எண்ணில் அடங்கா கம்பெனிகள் வந்துவிட்டன. ஒவ்வொரு தெருவிலும் மளிகை கடை, மெடிக்கல் ஷாப், காய்கறி கடை போன்று தற்போது சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற பெருநகரங்களில் புரோட்டீன் கடைகளும் முளைக்க தொடங்கிவிட்டன. ஒரு நாளைக்கு இரண்டு ஸ்கூப் மட்டுமே எடுக்க வேண்டும். அப்படியென்றால் ஒரு மாதத்திற்கு அவர்கள் எவ்வளவு பயன்படுத்த வேண்டும் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளலாம். ஆனால் கடைகளில் இரண்டு கிலோ பேக், ஐந்து கிலோ பேக் என சிறிய அளவிலான அரிசி மூட்டைகள் போன்று கட்டி தொங்க விடுகின்றனர். இதன் மூலம் புரோட்டீன் எனப்படும் பொருளை அதிகமாக சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது என்ற ஒரு மாயையை இளைஞர்கள் மத்தியில் விளம்பரம் மூலம் ஏற்படுத்துகின்றனர்.
இந்த வகையில் நல்லதை பொறுமையாக எடுத்துக்கொண்டு தீயதை உடனடியாக எடுத்துக்கொள்ளும் தற்போதைய இளைய தலைமுறையினருக்கு மாய வலையில் விழுந்து விடுகின்றனர். இதனால் சிறு வயதிலேயே கிட்னி பிரச்சனை, இதய கோளாறு, வயிறு தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கி இதனால் வந்தது என தெரியாமலேயே அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பொதுவாக தினமும் நாம் காபி, டீ குடிப்போம். ஏதாவது உடல் உபாதைகளை ஏற்பட்டால் அன்று என்ன சாப்பிட்டோம் அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்பது நமது நினைவுக்கு வரும். ஆனால் காலையில் தினமும் குடிக்கும் காபி, டீ நமது நினைவுக்கு வராது. அதுபோன்று இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உடற்பயிற்சி செய்யும் இளைஞர்கள் கூடுதலாக தரமா தரமற்ற புரோட்டீன் எனப்படும் இணை உணவுகளை எடுத்துக்கொள்வதால் அவர்களுக்கு முப்பது முதல் இரு முப்பத்தி ஐந்து வயதை கடக்கும் போது பிரச்சனை ஏற்படும் என்று கூறினால் அவர்களால் அதை நம்ப முடியுமா? கண்டிப்பாக பிரச்சனை உள்ளது என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். தற்போது புற்றீசல் போல முளைக்கத் தொடங்கியிருக்கும் இந்த புரோட்டீன் இணை உணவு விஷயத்தில் இளைஞர்கள் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் குறிப்பிட்ட வயதில் கட் கட்டுமஸ்தான உடம்புடன் அழகை பெற்றாலும் பிற்காலத்தில் அதற்காக மருத்துவமனை மருத்துவமனையாக ஏறி இறங்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதே நிதர்சனமான உண்மை. நன்றி.